வணக்கம். இன்று மே நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எண்பத்தி ஓரு ரூபாய் எண்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பத்தி இரண்டு ரூபாய் எண்பது பைசாவாகவும் எட்டு கிராம் அறுநூற்று அறுபத்தி இரண்டு ரூபாய் நாற்பது பைசாவாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எட்நூற்று இருபத்தெட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி எண்பத்தி இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருநூற்று பன்னிரெண்டு ரூபாய்க்கும் எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பத்தி நான்கு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும் பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. நன்றி.